நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடே திரும்புவான். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் அநேக கண்ணீரின் பாதையிலே நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம், அநேக அவமானங்களின் பாதையிலே நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். சில பேருக்கு கண்ணீரே உங்கள் வாழ்க்கையாக இருந்திருக்கலாம். எப்பொழுதும் அழுகை என்ற ஒரு சூழ்நிலை தான் உங்களுக்கு காணப்பட்டு கொண்டிருக்கலாம். எல்லாராலும் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு உங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்கிற ஒரு நிலைக்கு கூட நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ அழுது கொண்டு, ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டு, வேதனைப்பட்டு கொண்டு, மனம் உடைந்து கொண்டு, வாழ்க்கையை வெறுத்து கொண்டிருக்கிற உன்னை பார்த்து நான் சொல்லுகிறேன், நீ ஒரு நாள் வருகிறது, அந்த நாளில் நீ கம்பீரமாய் எழும்புவாய். உன் கண்ணீருக்கு ஏற்ற பலனை நான் தருவேன், உன் அழுகைக்கு ஏற்ற பலனை நான் தருவேன், வேதனைக்கு ஏற்ற பலனை நான் தருவேன், உன்னுடைய நிந்தைகளுக்கு ஏற்ற பலனை நான் தருவேன், உன்னுடைய அவமானங்களுக்கு ஏற்ற பலனை நான் தருவேன், நீ பட்ட எல்லா பாடுகளுக்கும் ஏற்ற பலனை நான் நிச்சயமாக தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க அழுகையின் கண்ணீர் ஒரு நாளும் வீணாய் போகவே போகாது. ஆண்டவர் உங்க கண்ணீரை எல்லாம் அவர் தம்முடைய துருத்தியிலே வைத்திருக்கிறாராம். அன்னாளை பாருங்கள், தேவனுடைய ஆலயத்துல போய் தன் இருதயத்தையே ஊற்றி ஜெபித்தாளாம். ஊற்றி ஜெபித்தவுடன் என்ன நடந்தது? தேவன் அவளுக்கு மனம் இறங்கி எல்கானாவை கர்த்தர் அவன் நினைத்து அவன் அன்னாளை கடாட்சித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவன் உங்கள் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிறவர். மனுஷனுக்கு முன்னாடி நீங்க கண்ணீர் வடிப்பீங்கன்னா அவன் நம்மளை முன்னாடி விட்டுட்டு பின்னாடி நம்மளை ரொம்ப கேவலமா ரொம்ப சீப்பா பேசுவான். ஆனா தேவனுடைய சமூகத்துல தேவனுக்கு முன்பாக நீங்க வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரும், பகல்ல கண்ணீர் வடிக்கிறீங்களா? ராத்திரி கண்ணீர் வடிக்கிறீங்களா? காலையிலேயே எழும்பி கண்ணீர் வடிக்கிறீங்களா? ராத் ஆமா நடு ராத்திரியில உட்கார்ந்து அழுது செபித்து கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நீ கம்பீரமாய் அறுக்கிற நாட்கள் சமீபமாய் வந்திருக்கிறது, உன் அழுகையை நிறுத்து, உனக்கு நான் அற்புதங்களை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு நிமிஷத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் கனப்படுத்துவார். அதுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுவார், அதுக்கு ரிப்ளை பண்ணுவார். நிச்சயமா அதுக்கு ஒரு ரெடீம்ஸ் உண்டு, அதுக்கு ஒரு விடுதலை உண்டு.
நீங்க கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய சமூகத்துல உங்க கண்ணீரை எல்லாம் நீங்கள் வடித்து கொண்டிருக்கீங்கல்ல, அதுக்கு ஏற்ற பலனை நிச்சயமா அடைவீங்க. பாருங்க, விவசாயி வந்து விவசாயம் செய்யறதுக்குள்ள அவனுடைய காரியங்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டமாயிரும். சேத்துக்குள்ள நடக்கணும், பாத்தியை கட்டணும், அவன் விதைகளை தூவணும், அதுக்கு காவலா இருக்கணும். ரொம்ப வேதனைக்குள்ள இருப்பான். ரொம்ப வேதனைக்குள்ள சில கயவர்கள் வந்துருவாங்க, எதிரிகள் வந்துருவாங்க, பறவைகள் வந்துரும், எல்லாத்தையும் பொறுக்கிட்டு போயிரும். அதையெல்லாம் பாதுகாக்கணும், மருந்தடிக்கணும், களை எடுக்கணும், தண்ணீர் பாய்க்கணும். இவ்வளவு வேலைகளையும் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனையோட செய்வான் பாருங்க. ஆனா ஒரு காலம் வரும் பாருங்க, அந்த காலத்துல அந்த பயிர்கள் எல்லாம் நல்லா விளைந்து முத்தி போய் நல்லா விளைந்து அது அறுவடைக்கு ஆயத்தமா இருக்கும்போது அவன் பட்ட பாடு, அவன் பட்ட வேதனை, அவன் வடிச்ச கண்ணீர், அவன் உழைத்த உழைப்பு எல்லாத்தையும் குறித்து அவன் மறந்து ஒரு பெரிய சந்தோஷம் அவன் இருதயத்தின் ஆழத்துக்குள்ள இருந்து புறப்பட்டு வரும். அதை அவன் அந்த பயிர்களை கையில ஏந்தி பார்க்கும்போது இவ்வளவு நாளும் பட்ட பாடு ஒண்ணுமே கிடையாது, அதற்கு ஆயிரம் மடங்கு அதிகமான பலனை எனக்கு தேவன் செய்திருக்கிறார் என்று சொல்லி அவன் மகிழ்வான். இதே காரியத்தை தான் தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் செய்வார். நீங்க வருகிற நாட்கள்ல நீங்க அழுத அழுகைக்கு, நீங்க பட்ட பாடுகளுக்கு, நீங்க பட்ட அவமானங்களுக்கு ஏற்ற பலனை உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் நிச்சயமாக செய்வார். கவலைப்படாதீங்க, இனி அழாதிருங்கள், இனி எந்த காரியத்தை குறித்து குழப்பப்படாதீங்க. நிச்சயமா பதில் வரும். இந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். அவர் ஜெபத்தை கேட்கிறவர். அவர் நிச்சயமா எனக்கு செவி கொடுப்பார். என்னுடைய வேதனை எல்லாம் மாறும். அற்புதம் நடக்கல, அற்புதம் நடக்கல, அற்புதம் நடக்கல, அற்புதம் வேணும், அற்புதம் வேணும்னு சொல்லி ஜெபம் பண்ணி கொண்டிருந்த உங்களை கர்த்தர் அற்புதத்தை தேடி உங்க வீட்டு வாசலுக்கு நேராய் வருகிறது. உங்கள் அற்புதத்தை தேடி தேவனிடத்துல நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபித்த எல்லா ஜெபங்களுக்கும் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் அதை கேட்டு நிச்சயமா உங்களுக்கு அற்புதங்களை தருவார். நீங்க இன்னைக்கு அழுது கொண்டு நீங்க சுமந்து கொண்டிருக்கீங்க, விதையை அள்ளி தூவுறீங்க. வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது போல ஐ மீன் கண்ணீரோடே நீங்கள் விதைத்து கொண்டிருக்கீங்க. கண்ணீரோட விதைக்கிற நீங்க கம்பீரமாய் நிச்சயமாக இருப்பீர்கள். விசுவாசத்தோடு தேவனோடு இணைந்து நடங்கள். அநேக அற்புதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். God bless you.